இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இடத்துல நாங்கள் அலங்காரம் பண்ணோன்னு தீபம் மட்டும்தான் காட்டிக்கிட்டு இருக்கிறோம். அம்பாள் எங்களுக்கு எப்படி ஏறெடுத்து இந்த ரூபத்தில் பார்க்குறாங்க மட்டும் பாருங்கள். எங்களுக்கு கொடுத்த காட்சி எல்லாருக்கும் பேரானந்தம் பேரானந்தம். அம்மா இருக்கிறது பேரானந்தம் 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 பேரானந்தம். அம்மாவுக்கு இந்த தீபசுழி ஏற்றதுக்கு பேரானந்தம் பேரானந்தம் பேரானந்தம். இன்றைய பொழுது அம்பாளுடைய தரிசனம் பண்ணுறதுக்கு அம்பாள் எங்கள் கூட உட்கார்ந்தது எங்களுக்கு பேரானந்தாயே. அன்னை மீனாட்சியே, சுந்தரேஸ்வரரே, சிவனின் மைவனே, முருகனின் தாயே, அம்மா தாயே, பராசக்தி மீனாட்சி தாயே, கைலாசக்தி பத்ரகாளி வீரமகாகாளி வரமநாச்சி தாயே, மரகாமல சனாசனை போற்றி, மாங்காட் தாயை போற்றி, திருவடி தாயை போற்றி, முத்துமாரி அம்மா போற்றி, பாலியம்மா தாயை போற்றி, பத்ரகாளி ஈஸ்வரி போற்றி, பெரியவா தாயை போற்றி, நரசிம்ம பெருமாளை போற்றி, ஆஞ்சநேயை போற்றி, கண்ணுமலை கணபதி போற்றி, கந்தர்வ கந்தகாட்டி போற்றி. அம்பாள் வந்து இப்போ உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஒரு வண்டு ரூபத்தில் நீங்கள் பார்க்கலாம். அம்பாள் தச்சுருவமாக இதெல்லாம் சொல்லி மிராக்கிள்னு சொல்லுவாங்க. நாங்கள் கூப்பிட்ட சொல் அம்பாள் வந்து இந்த வண்டு ரூபத்தில் இந்த ரிங்காரம் பண்ணுறாங்க. இது மட்டுமே சித்த வழிபாடு, சிவனுடைய வழிபாடு, சித்த புருஷர் வழிபாடு. சித்த புருஷர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னா இன்றைக்கி உலகம் வாழ்றதுக்கு சித்த புருஷர் தான். அந்த சித்த புருஷர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஐயா போகர் ஐயாவுக்கு நாங்கள் பண்ணுறோம், ஐயா அகத்தியரை நாங்கள் தலைவணங்குறோம், ஐயா புலிப்பாணியை தலைவணங்குறோம், காலாங்கி சித்தரை தலைவணங்குறோம், ஐயா திருமூலரை தலைவணங்குறோம், ஐயா 18 சித்தர்களையும் தலைவணங்குறோம். இந்த இடத்துல எங்களுக்கு அருள் உரிச்சனால 18 சித்தர்களை போற்றி, 18 சித்தர்களை போற்றி, 48 ரிஷிமார்களை போற்றி, 18 சித்தர்களை போற்றி, ஞானமார்களை போற்றி, 38 30 தேவமார்களை போற்றி, தேவேந்திர தேவேந்திரன் போற்றி, இந்திரசித்தரை போற்றி, அகில உள்ள தெய்வ ராசிகளை போற்றி போற்றி. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. அச்சிட்டாம்பலம் மகாசக்தி மகாசக்தி வீரசக்தி மீனாட்சி தாயே.